தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். Licence இல்லாமல் பயணிகளை ஏற்றினால் சவுதி ரியால் இரண்டாயிரத்து அறுநூறு அபராதம். T G A அதிரடி உத்தரவு. டிரான்ஸ்போர்ட் ஜெனரல் அத்தாரிட்டி டாக்ஸி மற்றும் பயணிகள் போக்குவரத்து செயல்பாடுகளை ஒழுங்குபடுத்தும் நிர்வாக விதிகளில் உள்ள மீறல்கள் மற்றும் அபராத அட்டவணையில் திருத்தம் செய்யும் வரைவு மசோதாவை அறிவித்துள்ளது. இதன்படி உரிய உரிமம் இல்லாமல் தனியார் வாகனத்தில் பயணிகளை ஏற்றிச் செல்லும் நபர்களுக்கு சவுதி ரியால் இரண்டாயிரத்து அறுநூறு அபராதம் விதிக்கப்படும். குறிப்பாக பொது போக்குவரத்து மற்றும் விமான நிலைய டாக்ஸி சேவைகளில் நடைபெறும் மீறல்களுக்கு இந்த அபராதம் பொருந்தும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திருத்தங்கள் நில போக்குவரத்து சட்டத்தின் கீழ் செயல்படும் மீறல்கள் மற்றும் புகார்களை ஆய்வு செய்யும் குழு அதிகார வரம்பிற்குள் அமல்படுத்தப்படும். சட்ட விதிகளை மீறும் சவுதி அல்லாத ஓட்டுநர்களுக்கு நாடு கடத்தல் தண்டனை வழங்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. மேலும் முதன்முறை மீண்டும் மீறல் நடந்தால் குற்றவாளியின் செலவில் உள்ளூர் ஊடகங்களில் தண்டனை விவரம் வெளியிடப்படும். மேலும் சவுதி ரியால் பத்தாயிரத்தை மீறும் அபராதங்கள், உரிமம் இல்லாமல் டாக்ஸி சேவைக்கு தயாராகும் நபர்கள் மீது நடவடிக்கை, விமான நிலைய டாக்ஸி மீறல்கள், ஓட்டுநர் அல்லது வாகனத்தை ஒரு ஆண்டு வரை இடைநிறுத்தம் செய்வது, உரிமத்தை பகுதி அல்லது முழுமையாக ஒரு ஆண்டு வரை ரத்து செய்வது போன்ற தண்டனைகள் விதிக்கப்படும். இந்த நடவடிக்கை சட்டவிரோத போக்குவரத்து சேவைகளை கட்டுப்படுத்தி பயணிகள் பாதுகாப்பை உறுதி செய்யும் நோக்கில் எடுக்கப்பட்டதாக T G A தெரிவித்துள்ளது.